அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே. நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. ஏஎஸ்பி கணேஷ் பின் சீட்டில் உட்கார்ந்திருந்த அந்த இருவரையும் தைரியப்படுத்தினான். அவர்கள் இவனுக்கு அடுத்த வீட்டில் இருப்பவர்கள். அப்பா ரிட்டையர் ஆனவர், பெண் பிஇ ஸ்டூடெண்ட். அவன் போன மாசம்தான் வேலைக்கு சேர்ந்திருந்தான். ஐபிஎஸ் ஆபீசருக்கான மிடுக்கு ஸ்டைல் இதனுடன் எங்களுக்கு பயமாத்தான் இருக்கு. பெரியவர் சொன்னார், பையன் பெரிய இடம், ஈவ்டீசிங் கம்ப்ளைண்ட் கொடுத்த ஆக்ஷன் எடுப்பீங்களா? Don't worry sir, நான் நேரடியா எஸ்பி கிட்டேயே பேசிடுறேன். கண்டிப்பா அவர் இந்த அராத்து பையனை ரெண்டு தட்டு தட்டுவான். அப்புறம் அவன் உங்க பொண்ணுகிட்ட வாலாட்ட மாட்டான். சடார் என்று பிரேக் பிடித்தான். வண்டிக்கு முன் விழுந்தவனுக்கு பத்து பன்னிரண்டு வயசு இருக்கும். அவன் பின்னால் துரத்தி வந்த ஏழு எட்டு பேர். கணேஷ் அந்த பையனை துரத்தினான். பையன் கையில் பர்ஸ். யாரோட பர்ஸ் இது? கும்பலை கேட்டான். என்னோடது சார், ஒரு நடுத்தர வயது பெண் சொன்னான். ஆனா பையனை விட்டுடுங்க சார், என்ன கஷ்டமோ அவனுக்கு. மேடம், அதை போலீஸ் டிசைட் பண்ணுவாங்க. உங்க ஃபோன் நம்பரை கொடுங்க, தேவைப்பட்டால் காண்டாக்ட் பண்றோம். அவளிடம் பஸ்ஸை கொடுத்தான். டேய் தம்பி, வண்டியில ஏறு. பையனை முன் சீட்டில் அமர வைத்தான். என்ன விட்டுடுங்க சார், நானும் தங்கையும் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆகுது சார். சு சும்மாவா, உனக்கு ஸ்டேஷன்ல இருக்கு, இந்த வயசுலயே திருடுறியா? அவன் தலையில் ஒன்று வைத்தான். அடுத்த பத்து நிமிடத்தில் போலீஸ் ஸ்டேஷனை அடைந்தார்கள். கோபால் சார் கணேஷ் சப் இன்ஸ்பெக்டரை அழைத்தான். சொல்லுங்க கணேஷ் சார், இந்த பையன் பிக் பாக்கெட் கேஸ் டீட்டெயில்ஸை வாங்கிக்கங்க, நான் கொஞ்ச நேரத்துல வரேன். பையனை ஒப்படைத்தான். நீங்க வாங்க. பெரியவரையும் பெண்ணையும் அழைத்து கொண்டு எஸ்பி அறைக்குள் சென்றான். Good morning sir. கம்பீர தோற்றமுள்ள எஸ்பியை அதே கம்பீரத்துடன் சல்யூட் செய்தான். சொல்லுங்க கணேஷ் சார். இந்த பொண்ணை ஒருத்தன் ஈவ்டீசிங் பண்றானா, இவங்க என் நெய்பர்ஸ். யாருமா அது? எஸ்பி கேட்டா. ரவுடியா இல்ல நல்ல பேக்ரவுண்ட் உள்ளவனா? என் கிளாஸ்மேட் சார், எம்எல்ஏ பையன், தினம் என்ன ஃபாலோ பண்ணி தொந்தரவு கொடுக்குறான். கணேஷ் அந்த பையனோட பேர் அட்ரஸ் எல்லாம் வாங்கிக்கங்க எஸ்பி சொன்னான். நீங்க போயிட்டு வாங்க, we will take care sir. F I R போடலாமா? அவர்கள் சென்றபின் கணேஷ் எஸ்பியிடம் கேட்டான். ஸ்டேஷன்ல கூப்பிட்டு ரெண்டு தட்டு தட்டுனா பயந்துருவான். ஈவ் டீசிங் பெரிய விஷயம் இல்லை, let's think. Ganesh அதிர்ந்தான். சார், அவனை சும்மா விட்டா இன்னும் பெரிய தப்பு ஏதாவது செய்வான். வெயிட் கணேஷ், நான் இன்னும் முடிக்கல. அடுத்த வாரம் நான் எம்எல்ஏவை வேறு விஷயமா பார்க்க போவேன். அப்போ இந்த விஷயத்தையும் அவர் காதுல போட்டு பையனை கண்டிக்க சொல்றேன். ஆஃப்டர் ஆல் பெரிய இடத்து விவகாரம் சார், அவனை பனிஷ் பண்ண வேண்டாமா? வேண்டாம், நிதானத்தமா தான் செயல்படணும். அவர் புன்சிரித்தான். கேஸ்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நீங்களே புரிஞ்சுப்பீங்க.
Okay sir. Ganesh வெளியே வந்தான். கணேஷ் சார், எஸ்ஐ கோபால் அவன் அறையில் நுழைந்தான். இந்த பிக் பாக்கெட் டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிட்டேன், எஃப்ஐஆர் போடலாமா? பையன் எங்க? டேய் வாடா. பையன் வந்தான். கணேஷ் அவன் காதை திருகினான். என்ன வயசுடா உனக்கு? பதிமூணு சார். வீட்டில் எவ்வளோ பேர்? நான், தங்கச்சி, அப்பா சார். அப்பா குடிகார சார். நான் தினமும் ஏதாவது சின்ன சின்ன வேலை செஞ்சு சாப்பாட்டுக்கு வழி பண்ணுவேன். ரெண்டு நாளாக பெஞ்ச மழையில வேலை ஒன்றும் செய்ய முடியலை. வீட்டில் எல்லாருக்கும் ஒரே பசி சார். அதனால தான் பிக் பாக்கெட். இப்படி தான் ஆரம்பிப்பீங்கடா கோபால் சொன்னா. கொஞ்ச நாள்ல பெரிய கிரிமினல் ஆகிடுவீங்க. கணேசை பார்த்தா. சார், முளையிலேயே கிள்ளி எறிஞ்சிடணும். என்னடா ஜெயிலுக்கு போறியா? கணேஷ் கேட்டான். சார் வேணாம் சார். பையன் கண்கள் கண்ணி. இனிமே சத்தியமா இந்த மாதிரி காரியம் செய்ய மாட்டேன். கணேஷ் கோபாலை பார்த்தான். சின்ன பையன் சார், விட்டுடுவோம், பழச்சு போகட்டும். பையனை பார்த்தான். டேய், அடுத்த தடவை மாட்டினே நேரே ஜெயில் தான், போ வீட்டுக்கு. உன்னை நாங்க கண்காணிச்சுட்டே இருப்போம், ஜாக்கிரதை. அவன் இருவரையும் கைகூப்பி வணங்கிவிட்டு சென்றான். கணேசா, இவ்வளோ கருணை காட்டக்கூடாது, நம்ம தொழிலுக்கு ஆகாது கோபால் சொன்னான். கணேஷ் லேசாக சிரித்தான். தொழில கருணை காட்டலாம்னு இப்போதான் சார் காத்துக்கிட்டேன் எஸ்பி கிட்ட இருந்து மனதுக்குள் சொல்லி கொண்டான்.